அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய போர் நிறுத்த மீறல்கள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் மீண்டும் காசாவிலும் லெபனானில் ஹிஸ்புல்லாக்களுடனும் இஸ்ரேல் ஒரு போரை ஆரம்பிக்கப் போகின்றதா என்ற கேள்வி மிகப்பெரிய அளவில் மீண்டும் எழுந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் புதிதாக தெரிவாகி இருக்கக்கூடிய போப்பாண்டவர் லியோ லெபனானுக்கு விஜயம் செய்திருக்கும் போது தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள் இஸ்ரேலுக்கும் அவர்களுடைய கூட்டாளிகளுக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. ஈரான் இஸ்ரேல் போர் தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்களை ஈரான் தற்போது ஆதாரங்களுடன் வெளியிட்டு வருவதால் இஸ்ரேலிய இராணுவம் கூறிய பல பொய்கள் தற்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, ஈரானின் இராணுவ பலம் குறித்தும் மேற்கு நாடுகளுக்கு இருப்பதும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இந்த நிலையில் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான உலக செய்திகளினுடைய தொகுப்பை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் பாலஸ்தீனம் இரு நாடுகள் என்ற தீர்மானம் மட்டுமே பாலஸ்தீன பிரச்சினைக்கு ஒரே தீர்வு என போப் லியோ அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் பாலஸ்தீனம் இரு நாடுகளும் தனி நாடுகளாக மாறி இரண்டும் சுயநிர்ணயம் சுயாட்சி கொண்ட ஒரு இறையாண்மை மிக்க நாடாக பாலஸ்தீனத்தை மாற்றுவது ஒன்றே இந்த பிரச்சினைக்கு தீர்ப்பென போப் லியோ 14ஆம் லியோ அவர்கள் நேற்றைய தினம் செய்தியாளர்களிடம் வத்திக்கானுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி இருக்கின்றார். கத்தோலிக்க தலைவராக தனது முதல் வெளிநாட்டு பயணத்தின் கடைசி கட்டமாக லெபனானுக்கு சென்றபோது லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் வைத்து அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றமை பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த போப் லியோ அமெரிக்காவை சேர்ந்த போப்பாண்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவை சேர்ந்த ஒருவர் போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்டிருப்பதும் இதுவே முதல் தடவை. எப்படியேனும் பாலஸ்தீன தனித்தாயக நிலைப்பாட்டை இல்லாமல் செய்ய வேண்டும் என இஸ்ரேலும் மறுமுனையில் அமெரிக்காவும் பாலஸ்தீன தனிநாட்டை அங்கீகரிக்கக்கூடிய நாடுகளை எல்லாம் மிரட்டி உருட்டி அவர்களை பணிய வைப்பதற்கு அல்லது அந்த பாலஸ்தீன அங்கீகாரத்தை இல்லாமல் செய்வதற்கு மிகப்பெரிய முயற்சிகளை எடுக்கும் இந்த நேரத்தில் அமெரிக்காவை சேர்ந்த போப் லியோ போப்பாண்டவர் அவர்களே பாலஸ்தீனம் தனிநாடாக அமைவதொன்றே இந்த பிராந்தியத்திலும் உலகிலும் அமைதியை ஏற்படுத்தும் என கூறியிருப்பது கிறிஸ்தவ நாடுகள் மத்தியிலும் கத்தோலிக்க நாடுகள் மத்தியிலும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஏனெனில் கிறிஸ்தவ நாடுகள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக போப் லியோ அவர்கள் விளங்குகின்ற சூழ்நிலையில் அவரே பாலஸ்தீன தனிநாடு அமைக்கப்படுவது ஒன்றே தீர்வு என கூறியிருப்பது பாலஸ்தீனத்திற்கான ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் என்ற ரீதியில் இன்று மேற்குலக நாடுகளின் பல்வேறுபட்ட ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து காசாவின் ராஃபா சுரங்கத்துக்குள் சிக்கியிருக்கும் விடுதலை போராளிகளை, ஹமாஸ் இயக்கத்தினுடைய போராளிகளை விடுதலை செய்ய வேண்டும், இந்த போர் நிறுத்தத்தை குழப்பாமல் அவர்கள் தங்களுடைய பகுதிக்குள் நுழைவதற்கு அனுமதி கொடுக்கப்பட வேண்டும் என இஸ்ரேலுடன் பல மத்தியஸ்த நாடுகள் கோரிக்கை விடுத்த போதிலும் அது தோல்வியில் முடிவடைந்திருக்கின்றது. இஸ்ரேல் மீண்டும் அவர்களை சரணடையுமாறு விடுத்த வலியுறுத்தலை அவர்கள் மறுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ராஃபாவில் ஏற்கனவே அந்த சுரங்கத்தில் நீண்ட நாட்களாக அவர்கள் தங்கியிருப்பதால் அங்கு உணவு, குடிநீர் எந்த ஒரு வசதிகளும் இல்லாத சூழ்நிலையில் அவர்கள் சண்டையிட்டு வெளியே வந்து எதிரியுடன் சண்டையிட்டு மடிய வேண்டும், அல்லது பட்டினியால் மடிய வேண்டும், அல்லது சரணடைய வேண்டும் என்ற மூன்று நிலைப்பாட்டில் எதிரியுடன் மோதி மடிய வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்களா என்பதை போல கடந்த 2 தினங்களாக அவர்கள் வெளியே வரும்பொழுது இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் அவர்களுக்கும் இடையில் மிகப்பெரிய மோதல் மூண்டது. இதில் 10க்கும் மேற்பட்ட அல்கசாம் போராளிகள் தப்பித்து சென்றார்கள். அதில் 12 பேர் வரை இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்தார்கள் என்ற செய்தி வெளியாக இருந்தது. மீண்டும் இந்த ராஃபாவில் எதிர்ப்பு போராளிகள் குழுவுடன் நடைபெற்ற மோதலில் ஹமாஸ் இயக்கத்தினுடைய பேச்சுவார்த்தை குழுவின் உறுப்பினரான ஹாசிம் கம்மாத்தினுடைய மகன் அப்துல்லா ஹம்மாத் அவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற தகவல் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எவ்வாறு இந்த கத்தார் பேச்சுவார்த்தை குழுவில் பங்கேற்ற கத்தார் இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய போது அங்கு தப்பியிருந்தார்களோ அந்த குழுவில் மிக முக்கியமான ஹலீல் அஹியாவுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அப்துல்லா ஹம்மாத் அவர்களின் உடைய மகனை இஸ்ரேல் இராணுவம் கொன்றிருக்கின்றது என்ற செய்தியை அல்கசாம் படைப்பிரிவு உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலிய இராணுவத்தின் உடைய மிக முக்கியமான தளபதிகள் பலர் ஒரே நேரத்தில் இராணுவத்தை விட்டு வெளியேறுவதற்கான ராஜினாமா கடிதங்களை சமர்ப்பித்திருக்கின்றார்கள். அல்லது அவர்களுடைய ஓய்வு காலத்துக்கு முன்பாகவே ஓய்வு பெறுவதற்கு உரிய முன்கூட்டிய ஓய்வை அறிவித்திருக்கின்றார்கள் என்பது இஸ்ரேல் இராணுவ தலைமைக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக மிகப்பெரிய அளவில் ஒரு முனையில் ஹமாசுடன் மோதல், மறுமுனையில் லெபனானுடன் மோதல், இன்னொரு முனையில் ஏமன் கவுதிகளினுடைய தாக்குதல், இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய சிக்கலான நிலையில் இருக்கின்ற சூழ்நிலையில் நூற்றுக்கணக்கான முக்கிய அதிகாரிகள் ஒரே நேரத்தில் இராணுவத்தை விட்டு வெளியேறும் முடிவை அறிவித்திருக்கின்றார்கள். அதன் செயல்பாட்டு திறனை அச்சுறுத்தும் முன்னோடியில்லாத மனிதவள நெருக்கடியாக இஸ்ரேல் இராணுவத்திற்கு இது மாறியிருக்கின்றது. எனவே ஏற்கனவே அக்டோபர் 7 தாக்குதல் தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் பல இராணுவ தளபதிகள் இஸ்ரேல் இராணுவ தலைமையால் நீக்கப்பட்டிருந்தார்கள். அக்டோபர் 7 ஹமாஸ் இயக்கத்தினர் நடத்திய தாக்குதலை தடுப்பதற்கு தவறிவிட்டார்கள் என்று தெரிவித்து இஸ்ரேல் இராணுவம், உளவுத்துறை, ஷின்பெட் போன்ற அமைப்புகளின் மீது மிக கடுமையான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. இந்த சூழ்நிலையில்தான் தற்போது அவர்கள் மீண்டும் இராணுவத்துக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவுகள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் முக்கிய இராணுவ தளபதிகள் ஒரே நேரத்தில் தங்கள் ராஜினாமாக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். இது இஸ்ரேலுக்கு ஒரு புதிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவத்திற்கு இவ்வாறான ஒரு சிக்கல் இருக்கும் சூழ்நிலையில் போர்க்குற்றவாளி நெதன்யாகுவுக்கும் இஸ்ரேலுக்குள் ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் தெரிவித்திருந்தோம், பல்வேறுபட்ட மோசடிகள், நிதி மோசடி, கொள்ளை, லஞ்சம், ஊழல் என பல்வேறுபட்ட குற்றச் செயல்களில் திளைத்து கொளுத்த நெதன்யாகு மீது இஸ்ரேலிய நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருகின்றது. அந்த விசாரணை தொடர்பாக தொடர்ச்சியாக பேசி வருகின்றோம். அந்த விசாரணையிலிருந்து தப்பிப்பதற்காக அவன் எவ்வாறு இந்த போரை நீட்டித்து பாலஸ்தீனத்திலும் லெபனானிலும் சிரியாவிலும் இந்த போர் விரிவாக செய்வதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதை குறித்தெல்லாம் அதிகம் பேசியிருக்கின்றோம். இந்த நிலையில் நெதன்யாகு திடீரென தன்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும், இஸ்ரேல் நாட்டினுடைய நன்மைக்காக என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், எல்லாவற்றையும் செய்துவிட்டு தன்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என இஸ்ரேலிய ஜனாதிபதி கெர்சாக்குக்கு ஒரு பகிரங்கமான மன்னிப்பு கடிதத்தை கொடுத்திருந்தார். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலிய ஜனாதிபதி கெர்சாக் நெதன்யாகுவினுடைய மன்னிப்பு கடிதம் குறித்து பரிசீலனை செய்து வருவதாக கூறப்பட்ட சூழ்நிலையில் நெதன்யாகுவுக்கு மன்னிப்பு அல்லது சிறப்பு நீதி வழங்கப்படுவதை எதிர்த்து இஸ்ரேலியர்கள் கெர்சாக்கின் வீட்டின் முன்பாக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருக்கின்றார்கள். போர்க்குற்றவாளி மட்டுமல்ல, இவர் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவிலான பாதகங்களை ஏற்படுத்தி இருக்கின்றார். உலகளவில் இன்று இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதேபோல் இஸ்ரேலினுடைய வளங்கள் சூறையாடப்பட்டிருக்கின்றன, இராணுவத்தை காட்டி கொடுத்திருக்கின்றார். இவ்வாறான காரணங்களினால் நெதன்யாகுவுக்கு மன்னிப்பு கொடுக்கக்கூடாது என தெரிவித்து நெதன்யாகுவுக்கு எதிரான ஒரு போராட்டம் கெர்சாக்கினுடைய வீட்டின் முன்பாக இடம்பெற்றுள்ளமையும் இங்கே மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து சிரியாவின் உடைய பகுதிகள் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியாக நடத்தி வரும் தாக்குதல்கள் தற்போது சிரியாவுக்குள் மிகப்பெரிய எதிர்ப்பலைகளை இஸ்ரேல் குறித்து எழுப்பியிருக்கின்றது. ஏற்கனவே தங்களுடைய கைப்புள்ளை அல் ஜுலானியை வைத்து அமெரிக்கா எப்படியாவது இஸ்ரேலுடன் ஒரு இயல்பாக்கத்தை கொண்டு வருவதற்கும், சிரியா இஸ்ரேலை ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்துக்குள் கொண்டு வந்து எவ்வாறு இஸ்ரேலுடன் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகள் அவர்களுடைய அடிமைகளாக மாறிவிட்டார்களோ அல்லது அவர்கள் எந்த படுகொலைகளை செய்தாலும் கண்டும் காணாமல் இருப்பதற்கு பழகிவிட்டார்களோ அதே போன்று ஒரு இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நாடாக சிரியாவை உருவாக்கும் முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் நடைபெற்று வருகின்றன. அதற்காக அல் ஜுலானி வெள்ளை மாளிகை கலைக்கப்பட்டு விருந்து கொடுக்கப்பட்டு அவருடன் கைப்பந்து விளையாடக்கூடிய அமெரிக்க இராணுவ பென்டகன் அதிகாரிகள் வீடியோக்கள் எல்லாம் வெளியாக இருந்தன. இந்த சூழ்நிலையில் தான் அல் ஜுலானி இஸ்ரேலுடன் ஒரு இணைப்பை மேற்கொள்வதற்கு முயற்சிக்கும் இந்த நேரத்தில் சிரியாவில் இருக்கும் மக்கள் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு தாக்குதல்களுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, சிரியாவின் டமாஸ்கஸ் நகரில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தின் மீது இஸ்ரேல் படைகள் ஊடுருவி தாக்குதல் நடத்தப்பட்ட போது அங்கிருந்த மக்கள் அவர்களை விரட்டி அடித்திருந்தார்கள். இதன் போதும் சிரிய பொதுமக்கள் 14 பேர் இஸ்ரேல் படைகளால் கொல்லப்பட்டிருந்தார்கள். இந்த பின்னணியில் தற்போது சிரியாவில் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதற்கு அல்லது இஸ்ரேலுடன் ஒரு ஒப்பந்தத்தை, ஆபிரகாம் ஒப்பந்தத்தில் இணைந்து கொள்வதில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. அங்கிருக்கும் மக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் திரும்பி இருக்கின்றார்கள். இஸ்ரேலின் உடைய அட்டூழியத்தால் அவர்கள் கொந்தளித்து போயிருக்கின்றார்கள். இந்த நிலையில் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலையில் சிரியா தற்போது ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேல் குறித்து புகார் அளித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. சிரிய பகுதியில் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தொடர் தாக்குதல்களுக்கு உடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் அரபு நாடுகளுக்கு சிரியா தற்போது அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். சிரியாவில் தொடர்ச்சியாக நடத்தப்பட்ட தாக்குதல் உயிரிழப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. சிரியாவினுடைய பகுதிகள் இஸ்ரேலினால் தொடர்ச்சியாக ஆக்கிரமிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என தெரிவித்தும் அப்பாவி மக்களை குறிவைத்து வேண்டுமென்றே இஸ்ரேல் இந்த தாக்குதல்களை நடத்துவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நவம்பர் மாதத்தில் மட்டும் இஸ்ரேல் இராணுவம் சிரியாவில் 47 தாக்குதல்களை நடத்தி இருப்பதாகவும் இதில் ஏறக்குறைய 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற தகவலையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே சிரியாவிலும் இஸ்ரேல் எதிர்பார்த்ததைப் போல, அமெரிக்கா எதிர்பார்த்ததைப் போல நிலைமை அமையாது என்பதுதான் தற்போதுள்ள நிலைமையாக இருக்கின்றது. அல் ஜொலானி போன்ற பணத்திற்காகவும் பதவிக்காகவும் நாட்டை காட்டி கொடுக்கக்கூடிய மேற்குலகின் அடிமைகள் தலைமையேற்றாலும் கூட அங்கு இருக்கும் மக்கள் மிகப்பெரிய அளவில் தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக மாறியிருப்பதால் அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் இஸ்ரேலுக்கு எதிராக புகார் கொடுக்கும் அளவுக்கு அங்கு நிலைமை தீவிரமடைந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் இராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரங்கள். ஈரான் இஸ்ரேல் இடையிலான போர் 12 நாட்கள் தீவிரமாக நடைபெற்ற பொழுது ஈரானின் வான் பாதுகாப்பை முற்றாக நாங்கள் உடைத்தெறிந்து விட்டோம். போர் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே மொசாட்டினுடைய உள்ளக வேலை காரணமாக ஈரானுடைய அத்தனை வான் பாதுகாப்புகளும் முற்றாக செயலிழந்திருந்தன. ஈரானினுடைய வானம் தங்களுடைய கைவசத்தில் இருந்தது. ஈரான் வானத்தை முழுமையாக கட்டுப்படுத்தி இருந்தோம் என்றெல்லாம் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் அறிக்கைகளை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் தற்போது ஈரான் இராணுவம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் 12 நாள் போரின் போது இஸ்ரேலின் 196 ஆளில்லா விமானங்களை தாங்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக அதற்கான வீடியோ பதிவுகளையும் வெளியிட்டு ஆதாரத்துடன் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். ஜூன் மாதம் இஸ்ரேலுடன் நடைபெற்ற 12 நாள் யுத்தத்தின் போது ஈரான் வெளிப்படுத்திய சாகசங்களை அந்நாடு தற்போது ஒவ்வொன்றாக வெளிப்படுத்தி வருகின்றது. அதன்போது இஸ்ரேலிய ட்ரோன்களை 4 நாட்களில் 196 ட்ரோன்களை வீழ்த்திய வீடியோக்களை அந்நாட்டின் அரசு தொலைக்காட்சி தற்போது வெளியிட்டிருப்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. ஈரானுக்குள் அத்துமீறி நுழைந்த இஸ்ரேலின் விமானங்கள், ட்ரோன்கள் ஈரானின் பாதுகாப்பு படையினர் தடுத்து நிறுத்திய பல வீடியோக்கள் வெளியாக இருப்பதுடன் இஸ்ரேலினுடைய 3 போர் விமானங்களையும் ஈரான் விமானப்படை வீழ்த்தியிருந்தார்கள் என்ற செய்தியும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதுடன் அதற்கான ஆதாரங்களை ஈரான் அரசு தொலைக்காட்சி வெளியிட்டுள்ளமை மிகப்பெரிய சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கின்றது.
தற்போது ஜூன் மாதத்தில் இருந்ததை விட அதி நவீனமயப்படுத்தப்பட்ட வான் பாதுகாப்பு படைகளும் இராணுவமும் இருப்பதால் இனியொரு போர் ஏற்பட்டால் இஸ்ரேல் மீது மிக கடுமையான ஒரு எதிர்ப்பை அல்லது இஸ்ரேலுக்கு அளவிட முடியாத சேதத்தை ஏற்படுத்துவதற்கு தாம் தயாராக இருப்பதாக நேரடியான ஒரு எச்சரிக்கையை ஈரான் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு விடுத்திருக்கின்றார்கள். எனவே ஈரான் இஸ்ரேல் போர் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என்று எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் ஈரானுடைய இந்த அறிவிப்புகள் மீண்டும் ஈரான் தன்னுடைய படைகளையும் மக்களையும் ஒரு போருக்கு தயார்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாக இருக்கலாம் என்று பார்க்கப்படுகின்றது. அதே போல ஈரானின் வான் பாதுகாப்புகள் குறித்த கேள்விகளுக்கும் இது மிகப்பெரிய பதிலை அளித்திருக்கின்றது. அடுத்த முக்கிய செய்தியாக ரஷ்யா உக்ரைன் போர் முனையில் மிக பெரிய அளவிலான மோதல் இரண்டு தரப்பிலும் ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டு தரப்பையும் சமாதானத்துக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் தற்போது அமெரிக்க அதிகாரிகளும் ஜெலன்ஸ்கியினுடைய தூதுவர்களும் சந்தித்திருந்தாலும் கூட ரஷ்யா உக்ரைன் மீதும் உக்ரைன் ரஷ்யா மீது நடத்தும் தாக்குதல்கள் சற்றும் குறையவில்லை. ரஷ்யா மீது நேற்றைய தினம் ஒரே நாளில் 230க்கு மேற்பட்ட உக்ரைனிய ட்ரோன்கள் ஏவப்பட்ட பொழுது 230 ட்ரோன்களை ஏறக்குறைய 280 ட்ரோன்கள் ஏவப்பட்டிருக்கின்றன. இதில் 15 முதல் 20 ட்ரோன்கள் ஆளில்லா வெளிகளில் விழுந்துவிட 230 ட்ரோன்களையும் ஒரே நாளில் சுட்டு வீழ்த்தி மிகப்பெரிய அதிர்ச்சியை ரஷ்ய வான்படை கொடுத்திருக்கின்றார்கள். ரஷ்ய வான் பாதுகாப்பு படை புதிய வகை ஏர் டிஃபென்ஸ் விமான பாதுகாப்பு ஏவுகணைகளை நிறுவியிருப்பதாகவும் இவற்றினூடாக ட்ரோன்களை அவர்கள் சுலபமாக சுட்டு தள்ளியிருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை அளித்தது மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய ஹைமாஸ் ஏவுகணை அமைப்பையும் ரஷ்யாவினுடைய தாக்குதல் அளித்திருக்கின்றது என்றும் இது அமெரிக்கா ரஷ்யா இடையிலான பதற்றங்களையும் தீவிரப்படுத்தியிருக்கின்றது. புளோரிடாவில் அமெரிக்கா உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் புடினுடன் பேச்சுவார்த்தை நடத்திய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மீது அழுத்தம் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் ரஷ்யாவின் இந்த தாக்குதல்கள் உக்ரைனுக்கு போர் முனையிலும் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கின்றன. அடுத்த இறுதி செய்தியாக இலங்கையில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய டித்வா புயலினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 380 கடந்திருப்பதாக இலங்கை பேரிடர் ஆணையம் தெரிவித்துள்ளது. கடந்த 25 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய கனமழை வெள்ளம் நிலச்சரிவு ஏற்பட்டு இலங்கை மிகப்பெரிய வெள்ளக்காடாக மாறியிருக்கின்றது. என்றும் இல்லாத வகையிலான ஒரு சோகமான பேரவலமான நிலைமை இலங்கை முழுவதும் ஏற்பட்டிருக்கின்றது. பல இடங்களில் குளங்கள் உடைத்து வான்கதவுகள் திறக்கவிடப்பட்டிருக்கின்றன. பல கிராமங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. பல மக்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு உயிரிழந்திருக்கின்றார்கள். உடைமைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கின்றது. அதில் மிகப்பெரிய சோகமாக மத்திய மலையக பகுதியில் இருக்கக்கூடிய பல மாவட்டங்களின் கிராமங்கள் ஒட்டுமொத்தமாக மண்ணில் புதைந்திருக்கின்றன. மிகப்பெரிய மண் சரிவினால் நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட நூற்றுக்கணக்கானவர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள்.
காணாமல் போனவர்களை தேடும் பணி தீவிரமாக இடம்பெற்று வந்தாலும் கூட அவர்களை மீட்க முடியாத சூழ்நிலையில் மண் சரிவில் சிக்கியோரது பலருடைய சடலங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வருவதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இலங்கையில் 350க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்த சூழ்நிலையில் இலங்கையில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மொத்த மக்களின் எண்ணிக்கை 1.1 மில்லியன் 11 லட்சமாக உயர்வடைந்திருக்கின்றது. ஏறக்குறைய 16,000 வீடுகள் அழிந்திருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்திருக்கின்றது. இலங்கை மக்களின் நிவாரணப் பணிகளில் உதவுவதற்காக இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர்களும் பாகிஸ்தான் விமானப்படை ஹெலிகாப்டர்களும் நேரடியாக இலங்கைக்குள் களமிறங்கி மீட்பு நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.